ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, ஒவ்வொரு நாட்களிலும் நம்ம வாழ்க்கை நல்ல இடத்துக்கு திரும்பாதா? மற்ற மனுஷங்க மாதிரி நாமளும் சந்தோஷமா இருக்க முடியாதா? தொடர்ந்து தோல்வியிலேயே துக்கத்திலேயே இருக்கிறோமே, கடவுளுக்கு மனசு இறங்காதா அப்படின்னு நாம நினைக்கிறோம். அதன் மூலமா மறுபடியும் ஒரு மிகுந்த மன அழுத்தத்துக்கும் ஆளாகிறோம். உங்க வாழ்க்கையில இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு நீங்க எதை நினைக்கிறீங்களோ அதை கனவுலையும் நினைக்கக்கூடாது. என் வாழ்க்கையில துன்பம் இருக்குது அப்படின்றத நீங்க நினைக்கிறதாலையும் அது பெருகுது. துன்பம் எப்போ தீருமோன்னு சொல்லி கன்னத்துல கை வச்சுக்கிட்டு கவலைப்பட்டாலும் அப்பையும் அந்த துன்பம் ஒன்று இல்லை பத்தா பெருகுது. அப்போ என்ன நமக்கு தேவையோ, என்ன நாம கேட்கணுமோ, எதை நாம செய்யணுமோ, இந்த மூணு விஷயம், இந்த மூணு விஷயத்தை நீங்க தெளிவுபடுத்தி ஒழுங்குபடுத்தி அதுலேயே உங்க மனசை வைக்க ஆரம்பிச்சிட்டா பிரச்சனைகள் ஆட்டோமேட்டிக்கலி குறைஞ்சிடும். ஸோ ப்ராப்ளம் ரெடியூஸ் ஆகும்போது உங்களுடைய மைண்டில் கான்ஃபிடென்ட் பெருகும். ஒன்று இறங்குச்சுன்னா ஒன்று ஏறும்.
அப்போ இப்ப நமக்கு எப்படி ஒண்ணு ஏறுது ஒண்ணு இறங்குதுன்னா, கவலைகள் அதிகரிக்க நம்பிக்கை குறையுது. அப்போ இந்த மூணு விஷயத்த தொடர்ந்து நீங்க யோசிக்கிறதால இல்ல அதையே சுவாசிக்கிறதால என்ன ஏறும்னா நம்பிக்கை ஏறும். என்ன குறையும் அப்படின்னா மன அழுத்தம் அப்படின்ற ஒரு தீராத நோய் இருக்கே அது குறையும். அப்ப நம்ம லைஃப்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பங்கு என்ன அப்படின்னா, எதை நாம அதிகமா நினைக்கிறோமோ, மறுபடியும் சொல்றேன், எதை நாம அதிகமா நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு யமனா வருதா இல்ல கடவுள் ரூபத்துல வருதான்றதை நம்ம பார்க்கணும். அப்போ நல்லது நடக்கும், நிச்சயம் நல்ல வாழ்க்கை கிடைக்கும், எனக்கு அதுல எந்த சந்தேகமும் இல்லை, நான் நினைச்சதை எல்லாத்தையும் கடவுள் நடத்தி வைப்பாரு, அதனால நான் நார்மலா இருக்கேன், கொஞ்சம் கூட எனக்கு வருத்தமோ சந்தேகமோ இல்லை, என் வாழ்க்கையில நான் மோசமா போயிடுவேன்ற சந்தேகம் எனக்கு துளி கூட இல்லை, நான் நல்லபடியா வாழுவேன்ற நம்பிக்கை மட்டும்தான் எனக்கு இருக்குது. இதெல்லாம் பேசிக்கான தாட்ஸ். இதெல்லாம் இதெல்லாம் பேசிக்கான தாட்ஸ். இந்த தாட்ஸ் தான் உங்களோட வாழ்க்கையையே மாற்ற போகுது சாயப்பா ரூபத்தில். நான் தான் சொன்னேன், எதிரில் வரக்கூடிய வாகனம் யமன் வாகனமா இல்லை கடவுள் வாகனமா, எதை நீங்க விருப்பப்படுவீங்க? அப்ப எதிரில் ஒரு வாகனம் வருதுன்னா அது உங்களை முட்டுறதுக்காக வருது. இப்போ யமன் வாகனத்துல முட்டுனா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குமா, இல்லை கடவுள் வாகனத்துல முட்டுனா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குமா? இப்போ ஒரு மோசமான மனுஷன், அவன் ஒரு அயோக்கியன், அவன் வாழ்க்கையில வாழ தகுதி இல்லாதவன், அவன் எதிரில் ஒரு நல்ல காரியத்துக்கு கிளம்பும்போது அவன் எதிரில் வரும்போது என்னதான் நம்ம பல பேர் மேலே அன்பா இருக்கணும்னு சொன்னாலும் அவன் எதிரில் வரும்போது நமக்குள்ள ஒரு மன கஷ்டம் இருக்கும். இவனா நம்ம எதிரில் வரானே, ஒரு நல்லவன் வந்தால் நல்லா இருக்குமே நம்ம நினைக்கிறோமா இல்லையா? அதே போலதான் இதுவும் எதிரில் வரக்கூடிய மனிதர்கள் தான் நம்மளுடைய மனநிலையை மாற்றக்கூடியவங்களா இருக்காங்க.
வம்புக்குன்னு போகிறவன் எதிரில் பார்த்துட்டா நமக்கு அந்த டே ஃபுல்லாக ஒரு மாதிரி மூட் அவுட் ஆகிடும். ஒரு நல்லவர்கள் சிரிச்ச முகத்தோட ஒரே ஒரு சின்னதாக ஒரே ஒரு புன்னகை, அந்த புன்னகையை பூத்துட்டாங்க அப்படின்னா பா நல்ல மனுஷன்பா அப்படின்னு அந்த கான்ஃபிடென்ட் வரும். அப்போ எதிரில் பார்த்த மனுஷங்களால் வரல, எதிரில் பார்த்ததால உங்கள் எண்ணங்களில் எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அது கலந்துச்சுன்றதை பொறுத்து அந்த டே உங்களுக்கு சுத்தமாக இருக்கு. இப்போ மோசமான மோசமானவனை பார்க்கும்போது நாம் ஃபீல் பண்ணுறோம், ஒரு பேடாக ஃபீல் பண்ணுறோம். ஒரு நல்ல மனுஷனை பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு குட் வைப்ரேஷனாக ஃபீல் பண்ணுறோம். ஸோ இந்த ஃபீலிங்ஸு என்ன ஆகுது, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்ஸில் வந்து நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குது. அதனால் நீங்கள் இன்னும் பல மடங்கு இன்னும் பல மடங்கு உங்களுக்கு கான்ஃபிடென்ட் அப்படின்ற ஒரு நல்ல விஷயம் உங்கள் உடம்புக்குள்ளே சுரக்குதுன்னு கூட வச்சுக்கலாம். அப்போ எல்லாமே அடிப்படை எண்ணங்கள். ஒரு மோசமான மனுஷனை பார்க்குறீங்க, அவன் வந்து உங்கள் வாழ்க்கையை கெடுக்க வரல, ஆனால் அவனை பார்க்கும்போது அவனை பற்றி ஒரு அபிப்பிராயம் உங்கள் மனசுக்குள்ளே போகுது. ஓகேவா? இப்போ கெட்டதை ஒரு கெட்ட ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு ஒரு டிச்சு சாக்கடை துர்நாற்றம், அதை தாண்டுற வரைக்கும் நம்ம என்ன அதை சுவாசிக்க வேண்டியதாக போயிடுது. அதே போல் இப்படிப்பட்ட எண்ணங்களும் நமக்கு வருது. அப்போது எதிரில் வரக்கூடிய மனுஷனே இவன் என்னடா அவன் இப்படி ஒரு ஆள் வந்து நம்ம பார்த்துட்டோமேன்னு நம்ம நினைக்கும் போது உள்ளுக்குள்ள இருபத்தி நாலு மணி நேரமும் மோசமான எண்ணங்களை திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது எவ்வளோ பெரிய ஒரு மோசமான வாழ்க்கை வாழ போறன்றதை கொஞ்சம் நினச்சி பாருங்க. நீங்கள் நினச்சி பார்த்து தான் எல்லாமே முடிவு பண்ணணும். நான் சொன்னது சரியா தப்பா? அப்போ நம்ம வாழ்க்கை இப்படி மாறிடுச்சே அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது உங்களுடைய வேகம் குறையுது, உங்க துக்கம் அதிகரிக்குது, உங்க நம்பிக்கை குறையுது, உங்க அவநம்பிக்கை அதிகரிக்குது, உங்க தோல்வி பெருகுது, உங்க வெற்றி குறையுது. அந்த ஒரே ஒரு வார்த்தை, அந்த ஒரே ஒரு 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 பேட் தாட்ஸ், கெட்ட எண்ணங்கள், அதை சுவாசிக்கும் போது அப்படியே மாறுது.
எண்ணங்களுக்கு இருக்கக்கூடிய சக்தி இன்னும் யாருக்கும் புரியல. அதான் இதை தெரியாம நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நல்லா சந்தோஷமா இருக்கீங்க, அவ்வளோ ஹாப்பியா இருக்கீங்க, ஒரு பெரிய சந்தோஷம் உங்களுக்கு இருக்குது. ஒரு நாள் நல்லா என்ஜாய் பண்றீங்க உங்க லைஃப்பை. உங்க கஷ்டம் கவலைகள் எல்லாம் தீர்ந்தா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு என்ஜாய் மூமெண்ட்டை நீங்க வந்து அனுபவிக்கிறீங்க. அப்ப திடீர்னு எதிர்பார்க்காத ஒரு கெட்ட செய்தி உங்களுக்குள்ள வருது. நல்லா பார்த்துக்கோங்க. காலையில பத்து மணில இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணி டயர்டாகி இப்படிப்பட்ட நாளே என் வாழ்க்கையில வரலை அப்படின்னு கிட்டத்தட்ட எத்தனை மணி நேரம்? பன்னெண்டு மணி நேரம். காலையில பத்துல இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் ஹாப்பியா இருக்கீங்க. அப்ப திடீர்னு விரும்பத்தகாத ஒரு செய்தி வருது. அடுத்த செகண்டே உங்க மனசுக்குள்ள என்ன நடக்குது? ஒரு கரண்ட்ல ஷாக்கு வச்சு அடிச்சா அது எந்த அளவுக்கு நம்மளை தாக்குமோ அதை விட ஆயிரம் மடங்கு நம்மளை அடிக்காமலே, அந்த கரண்ட் ஷாக்கு அடிக்காமலே ஆயிரம் மடங்கு ஒரு அந்த செய்தியின் மூலமா நம்ம அடி வாங்குறோம். அடி வாங்காமலே ஆயிரம் மடங்கு. அப்ப அந்த எண்ணங்களுடைய பவரை சொல்றேன், நீங்க பயப்பட வேண்டாம். எண்ணங்களோட பவரை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ஒரு நெகட்டிவா சொல்லி தான் உங்களுக்கு நான் புரிய வைக்க வேண்டிய வேலை இருக்கு. அப்ப கெட்டது ஏன் இவ்வளோ சீக்கிரம் பத்திக்குது, நல்லது ஏன் பத்துறது ரொம்ப கம்மியா இருக்குதுன்னா ஒரே காரணம், கெட்டது அதிகமா இருக்குது நம்ம மனசுக்குள்ள, நல்லது குறைஞ்சு இருக்குது. கெட்டது அதிகமா இருக்குது, அதனால சட்டுன்னு பத்துது. நல்லது சுத்தமா இல்லை, எங்கோ இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு இருக்குது. எண்ணங்களை சொல்றேன். எண்ணங்கள் அப்படின்றத ஒரு மனுஷனா வச்சுக்கோங்க. நூறு பேர் இருக்கக்கூடிய ஒரு ஹாலில் தொண்ணூத்தி ஒன்பது பேரும் மோசமான அரக்கணுங்க. ஒருத்த மட்டும் நல்லவன், ஒரே ஒரு ஆளு மட்டும் நல்லவன். அப்போ அந்த தொண்ணூத்தி ஒன்பது பேரும் அந்த நல்லவனோட பேச்சை கேட்பாங்களா, இல்லை அந்த நல்லவன் அந்த தொண்ணூத்தி ஒன்பது பேரை சொல்றதை கேட்பானா? கமெண்ட் பண்ணுங்க. திரும்பவும் சொல்லட்டுமா? ஒரு ஹாலு, அந்த ஹாலில் நூறு பேர் இருக்கிறோம். அதில் தொண்ணூற்றி ஒன்பது பேர் அரக்க குணம் வாய்ந்த மனுஷங்க, ஒருத்த மட்டும் நல்லவன். இப்போ யாரு சொல்றது யாரு கேட்பா?
அப்ப அந்த நல்லவன் அந்த இடத்துல இருக்கிறதுக்கே பயப்படுவான். ஏன்னா தொண்ணூத்தொம்பது பேரும் மோசமானவங்க. ஸோ ஹைலி மெஜாரிட்டி, கிட்டத்தட்ட அவங்க தான் மெஜாரிட்டின்னு கூட சொல்ல முடியாது. என்ன ஒரு முப்பது எழுபதுனா கூட மெஜாரிட்டி சொல்லலாம், எழுபது சதவீதம் மெஜா மெஜாரிட்டி. தொண்ணூத்தொம்பது கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த அந்த ஹாலில் இருக்கிற அத்தனை பேருமே அர அரக்கணுங்க தான். இந்த ஒரு மனுஷனை வந்து கண்ணுக்கு தெரியாது, இந்த ஒரு மனுஷன் எதிர்த்து பேச முடியாது. பேசுனா அவ்வளோதான், பேசுனா பிரச்சனை ஆயிடுது. அப்போ அவனுடைய குரல்கள் கேட்காமலே போகுது. ஏன்னா மீதி தொண்ணூத்தொம்போதோடு பேருடைய குரல்கள் மட்டும்தான் அதிகமாகுது. இப்போ மொத்தமாக இருக்கிற அந்த நூறையும் நல்லவர்களை மாற்றணும். அப்போ ஒரே நேரத்தில் அந்த நல்லவன் அந்த தொண்ணூற்றி ஒம்பது பேரையும் மாற்ற முடியாது. ஒவ்வொரு மனுஷனா உட்கார வச்சு உட்கார வச்சு மாற்றணும். இன்னொருத்தனுக்கு இவனை ஒருத்தனை உட்கார வச்சு பேசுறது இன்னொருத்தனுக்கு தெரியக்கூடாது, மீதி இருக்கிற தொண்ணூற்றி எட்டு பேருக்கு தெரியக்கூடாது. இப்படிதான் அவன் ஒன்னுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் அவன் கொண்டு வரணும். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அந்த நூறு பேர் நல்ல மனுஷங்களா மாற்ற வேண்டிய பொறுப்பு கடவுள் இவனுக்கு கொடுத்துருக்காரு. அப்போ கடவுள் கொடுத்துருக்கிறாருன்னா அந்த தொண்ணூத்தி ஒன்பது பேர் மாற்ற முடியும்னு ஒரு சேலஞ்சை அந்த மனுஷனுக்கு கொடுத்துருக்காரு. ஜென்ரலி நம்ம என்ன சொல்லுவோம், அது எப்படி அவன் இருக்க முடியும்னா, ரைட், அருமையான கொஸ்டின்ஸ், அருமையான தாட்ஸ், நீங்க சொன்னது தப்பே இல்லை. ஆனா இந்த விஷயத்தை கடவுள் தான் கொடுத்துருக்கிறாருன்னு அந்த ஒரு நல்லவன் நினைக்கிறான். அப்ப நல்லவன் எதுவும் நினைக்கிறான், கடவுள் கொடுத்துருக்கிறாருன்னா இது நமக்கு சாத்தியப்படக்கூடிய விஷயமா தானே இருக்குது. அப்போ நம்மால முடியும்னு சொல்லி தானே கடவுள் இந்த தொண்ணூத்தி ஒன்பது பேரு கூட நம்மளை சேர்த்திருக்காரு. அப்போ மாத்த முடியும். கடவுளோட துணையும் கடவுளோடைய அறிவுரையும் கேட்பதன் மூலமா நான் மாற்ற முடியும் இந்த தொண்ணூத்தி ஒன்பது பேரையும் நினைச்சு அவன் வந்து கடவுள் கொடுத்த அட்வைஸ் என்னன்னா, ஒரு மனுஷனை மாத்துறது மீதி இருக்கக்கூடிய தொண்ணூத்தி எட்டு பேருக்கும் தெரியக்கூடாது. அடுத்தது அடுத்த மனுஷனை மாற்றும் போது மீதி இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஏழு பேருக்கும் தெரியக்கூடாது. அதனால அந்த அறிவுரையை கடவுள் வழங்கிக்கிட்டே இருக்கார். ஒவ்வொரு மனுஷனை எப்படி மாற்றணும், ஒரு ஒரு அரக்கனுக்கும் ஒரே குணம் இருக்காது, ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு விதத்துல மோசமானவனா இருப்பான். அதை நீ தேடி கண்டுபிடிச்சி அவனுக்கு புரிய வைக்கிறதுக்கு உண்டான வழிகளை நீ சொல்லு. உனக்கு அறிவை நான் கொடுக்குறேன், என்னுடைய அறிவுரையை கொடுக்குற, என்னோட ஆசீர்வாதத்தை கொடுக்குற.
இதெல்லாம் நீ செய்யின்னு உங்களை அனுப்பி வைக்கிற. ஆனா நாம என்ன பண்றோம், இந்த தொண்ணூத்தி ஒன்பது பேர் கூட நாமளும் ஐக்கியமாகி அவனுங்களை விட மோசமான மனுஷனா மாறிடுறோம். இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, கஷ்டம் இவ்வளோ வருது, கஷ்டத்தை ஏன் கடவுள் எனக்கு இவ்வளோ கொடுக்குறாருன்னா, இந்த கஷ்டத்தை தாண்டி உன்னால வாழ்க்கையில வாழ்ந்து சாதிக்க முடியுன்ற நம்பிக்கையில தான் கடவுள் உங்களை வந்து கொடுத்துருக்காரு. இந்த கஷ்டத்தை தாங்கக்கூடிய கஷ்டங்கள் தான் இவ அத்தனையுமே, தாங்க முடியாததுன்றது எதுவுமே இல்லை. ஸோ என்னைக்குமே இந்த உதாரணத்தை வச்சுக்கோங்க. தொண்ணூற்றி ஒம்பது ஈஸ்டு ஒன்று, மொத்தம் நூறு, தொண்ணூத்தொம்பது பேர் மோசமானவங்க. இந்த ஒருத்தன் வந்து நல்லவன். இந்த ஒருத்த தொண்ணூற்றி ஒன்பது பேரை மாத்திட்டானா அவனே சிறந்த சாதனையாளர். மாறுறவன் சாதனையாளர் இல்லை, மாத்திரான் பாருங்க, அவன் தான் சாதனையாளர். அப்ப நீங்க சாதனையாளரா இருப்பீங்களா, இல்ல தலையாட்டி பொம்மையா இருப்பீங்களா? அப்போ நம்ம மனசுல தொண்ணூத்தி ஒன்பது எண்ணங்கள் மட்டும் இல்லை, அதை விட கோடி மடங்கு எண்ணங்கள் இருக்கு. அந்த ஒரு ஒரு எண்ணங்களையும் நீங்க என்ன பண்ணணும், சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கணும். சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்க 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 இருக்கதான் ஒவ்வொரு ஜென்மத்திலையும் பாவங்கள் குறைந்து நல் வாழ்க்கையை நாம வாழுவோம். பாவங்கள் எப்படி பண்ணுது, குறையுது. பாவங்கள் குறைய குறைய என்ன ஆகுது, நல்ல வாழ்க்கை ஆரம்பிக்கும் ஆரம்பமாகுது. இப்போ இந்த ஜென்மத்துல நமக்கு ஸ்டார்ட், போன ஜென்மத்தில் ஸ்டார்ட் ஆயிருக்கலாம், ஆனா இந்த ஜென்மத்துல தீவிரமா இருக்காங்க அன்பேசாய் குடும்பத்துல இருக்கிறவங்க. ஏன்னா உங்களோட வாய்ஸ், உங்க மெசேஜ் எல்லாம் நான் பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தோணுது. அதான் உண்மையும் கூட, தோணுதுன்னு இல்லை, அதான் உண்மையும் கூட. அப்போ வாழ்க்கையில வெற்றி பெறணுன்றதை தாண்டி வாழ்க்கையில இருக்கக்கூடிய சூட்சமத்தை நாம புரிஞ்சுக்கிட்டாவே வாழ்க்கையிலேயும் வெற்றி பெற்றுருவோம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில வெற்றி அடைவது பெரிய ஒரு சேலஞ்சா இருக்கும். ஏன் உங்களுக்கு சேலஞ்சா இருக்கு தெரியுமா? வாழ்க்கையோட சூட்சமத்தை பத்தி தெரிஞ்சுக்கல. அந்த சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிட்டா வெற்றி பெறுவதுன்றது ஈஸி. ஆன்மீக வாழ்க்கைன்றது சாமியாரா ஆக்கிறதுக்கும் துறவரத்தை கொண்டு வர்றதுக்கும் இல்லை. ஆன்மீக வாழ்க்கையில நீ சுத்தமாகி உன் மூலமா பலர் சுத்தமாகி உன்னோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தி நீ என்னவா இருக்கிறியோ அதுல பல கோடி நன்மைகளை கொண்டு வந்து கடவுள் வந்து உலகத்துக்கு உன்னை காட்டுறாரு. இப்படி இருந்தா இவனுக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கையை கொடுத்துருக்க, அதுதான் வந்து இவனை இந்த அளவுக்கு ஒரு உதாரணமா உங்க முன்னாடி வந்து நிறுத்துற.
நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, நீங்கள் தான் உங்கள் குடும்பத்துக்கு ரோல் மாடல். ஆனால் யார் அந்த குடும்பத்துக்கு ரோல் மாடலாக இருப்பாங்க தெரியுமா? யாரெல்லாம் வந்து ஒரு வீட்டில் ஒதுக்குப்புறமாக இருக்கிறாங்களோ, ஸோ யாரெல்லாம் ஒரு வீட்டில் ஒதுக்குப்புறமாக இருக்காங்களோ, யாரெல்லாம் செல்லாத காசாக இருக்கிறார்களோ அவங்க தான் செல்லும் காசாக மாறுறாங்க. செல்லாத காசாக இருக்கிறவர்கள் தான் செல்லுகின்ற காசாக மாறுறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம அமெரிக்கன் டாலரு இங்கே வந்தால் தெரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு தெரியும் அதோட வேல்யூ எவ்வளோன்னு. தெரியாதவங்களுக்கு என்ன புரியும்? ஏப்பா இது ஏதோ ஒரு நோட்டுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே செல்லாத காசு, ஆனால் அமெரிக்காவில் செல்லும் காசு. புரியுதா உங்களுக்கு? செல்லாத காசு செல்லும் காசாக எங்கே மாறுதுன்னா, அது இப்போ நீங்கள் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மணி அது இது அதெல்லாம் விட்டுருங்க, லாஜிக்காக வந்து ரொம்ப இது பண்ண வேண்டாம், அது இங்கே மாற்றிக்கலாமே. இந்த ஆர்குமெண்ட்டுக்கு நான் வரல. நான் என்ன ஆர்குமெண்ட்டுக்கு வரேன் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு நூறு டாலர் உங்களுக்கு ஒருத்தவங்க கொடுக்குறாங்க, அது நீங்கள் உள்நாட்டில் மாற்றவே முடியாது. இப்போ செல்லாத காசாக நிற்குது. ஆனால் அதே நீங்கள் அமெரிக்காவில் போனீங்கன்னா அந்த நூறு டாலர் வச்சுருந்தீங்கன்னா உடனே உங்களுக்கு அந்த நூறு டாலருக்கு உண்டான மதிப்புக்கு உண்டான காசோ பணமோ பொருளோ ஏதாவது ஒன்று வாங்கிக்கலாம். ஸோ இங்கே செல்லாத காசாக நாம் இருக்கிறோம் அப்படின்னா செல்லும் காசாக சாயப்பாவால் மாற்றப்படும். இடத்துக்கு இடத்த வந்து மாற்றி அமைப்பார். இங்கே நிறைய பேருக்கு மாற்றி அமைச்சிருக்காரு. நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் நடந்திருக்கு அன்பே சாயில. அந்த ஏன் நடந்திருக்குதுன்னா வாழ்க்கையோட சூட்சமம். சூட்சமான எல்லாமே சொல்றேன். சூட்சமம் அப்படின்னா எல்லாமே உங்க கர்மா, கடவுளுடைய தன்மை, உங்களோட தன்மை, சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களோட தன்மை, அவங்களுடைய லாபம் நஷ்டம், அவங்களோட கர்மா, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறது தான் இந்த சூட்சமம். இந்த சூட்சமத்தை நம்ம படிச்சுட்டாவே செல்லாத காசா இருக்கிறவங்க செல்லும் காசா மாறிடுவாங்க. ஸோ அவ்வளோ பெரிய ஒரு அற்புதங்கள் இங்கே நடக்குது, நம்ம மனநிலையில நடக்குது. எந்த ஒரு விஷயத்த நம்ம அதிகமாக கேட்குறோமோ, அதிகமாக பார்க்குறோமோ, அதிகமாக தேடுறோமோ, அது உனக்கு நல்லதையும் செய்யும் கெட்டதையும் செய்யும். அப்போ நல்லதை மட்டும்தான் செய்யணும்னா நாம் மறுபடியும் சொல்கிறேன், பார்க்கறது கேட்கறது செய்கிறது சொல்கிறது எல்லாமே நல்ல விஷயத்தை அடிப்படையாக கொண்டு இருக்கணும். ரைட்டா? மோசமான விஷயத்தை அடிப்படையாக கொண்டு இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையை நம்மளை புரட்டி போட்டுடும்.
வாழ்க்கையை புரட்டி போட்டுரும். இப்போ ட்ரெயின் இருக்குது, தண்டவாளம், தண்டவாளத்தை நம்பி தான் ட்ரெயின். தண்டவாளம் எங்கேயாவது விரிசல் விட்டுருந்தது அப்படின்னா அந்த ட்ரெயின் போகிற வேகத்துக்கு கவுந்துடும். அந்த தண்டவாளத்துல தான் அந்த ட்ரெயின் நிற்குது. அந்த தண்டவாளன்றது எண்ணங்கள். திரும்பவும் சொல்கிறேன், தண்டவாளன்றது எண்ணங்கள். அந்த அந்த தண்டவாளம் நல்லா இருந்தால் போய் சேர வேண்டிய இடம் போய் சேர்ந்துடும். தண்டவாளம் சரியில்லைன்னா போய் சேர வேண்டிய இடத்துக்கு போகவே முடியாது. அதுக்கு பதிலாக பாதியிலேயே பயணத்தை முடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த பயணம் சில பேருக்கு கை போகலாம், காலு போகலாம், உயிர் போகலாம். சரி, எதுவுமே போகலைன்னா ஒரு ஒரு மோசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அதை பார்த்த மாதிரி இருக்கும். அந்த அழுகை குரல் அதெல்லாம். இந்த விடுதலை ஒன்று படம் நான் பார்க்கும்போது அந்த தேட்டரில் ரொம்ப தத்ரூபமாக அந்த மூவியில் காட்டியிருப்பாங்க. ஸ்க்ரீனில் பார்க்கும்போது மனசெல்லாம் ரொம்ப படப்படுத்துது. எடுத்தவொடனே அதான் அந்த ட்ரெயினோட ஆக்சிடெண்ட்டை வந்து ரொம்ப கோரமாக இருந்தது. இத்தனைக்கும் ஒரு மூவிக்காக பண்ணது, மூவிக்காக தான் செஞ்சது அது. ஆனாலும் அதுவே நமக்கு அப்போ நிஜ வாழ்க்கையில் அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை பார்க்குறவங்க மனநிலை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஸோ அவங்களால வெளியில் வர முடியாது. ஸோ காயம் ஆனாலும் காயம் ஆகாட்டியும் ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் அதில் கிடைக்குது. புரியுதா? அப்போ எண்ணங்கள் சரியாக இருக்கிற வரைக்கும் நல்ல அனுபவத்தை மட்டும் நாம் அனுபவிக்கலாமே, என்ன தப்பாயிட போகுது? மோசமான அனுபவ அனுபவத்தை அனுபவிக்கிறதுக்கா நாம் இந்த உலகத்தில் பிறந்திருக்கோம்? ஸோ அப்படி இல்லை இல்லை. அப்போ என்றைக்குமே நாம் செய்ய வேண்டியது, நாம் வந்து வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டியது அத்தனையும் நல்லதாக இருக்கட்டும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் பல விதமான நல்ல விஷயங்களும் நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.